அவரை மீறி நான் பாக் நான் அவரை ஜெயிக்கணும் அப்படின்ற அந்த வேகத்துல தான் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அதை விட முடியல சாமி. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் காலம் எனும் திரைப்படம் ஓடும் திரை என்கின்ற தெளிவு அகத்திலே வந்தால் இந்த பிளைண்ட் ஸ்பாட்லாம் எதுவுமே இருக்காதுங்கய்யா. வாழ்க்கை அவ்வளவு ஸ்மூத்தா போகும். டயர்ட்னஸ் அடிக்ஷனா இருக்காது, போர்டம் அடிக்ஷனா இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்தை ஏமாத்துறதுக்காக தான் நீங்க டயர்ட்னஸை ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ டயர்ட்னஸை உணர்ந்தீங்கன்னு பாருங்க. நீங்க செய்ய விரும்பாத ஏதோ ஒன்றை செய்ய வேண்டி இருக்கும்போது, ஸ்கூலுக்கு போறதோ இல்லை காலேஜுக்கு போறதோ இல்லை வேலைக்கு போறதோ, அப்போ மறுக்கிறதுக்காக மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக டயர்டா இருக்கு, உடம்பு முடியல, ஃபீவரிஷா இருக்கு அப்படின்னு மற்றவங்களை ஏமாத்துறதுக்காக ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா உங்களையே ஏமாத்திக்க ஆரம்பிச்சு உண்மையிலேயே டயர்ட்னஸை செரிஷ் பண்ண ஆரம்பிச்சு டயர்ட்னஸுக்கே ஒரு விதமான அடிக்ஷனுக்கு போயிட்டு அந்த ஒரு சின்ன பிளைண்ட் ஸ்பாட் உங்க வாழ்க்கையோட எவ்வளோ பெரிய பாகத்தை விழுங்கிடும் தெரியுமாங்கய்யா? இந்த டயர்ட்னஸும் போர்டமும் சைலண்ட் கில்லர்ஸுங்கய்யா.